ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இறைவன் இருக்கின்றார் என்பதை நிரூபிக்கக்கூடிய தமிழ் யூடியூப் கிறிஸ்தவ சேனல் தான் இந்த சேனல். இதில் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அதை நீங்கள் பார்க்கலாம். அது சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கு நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மற்றொரு முக்கியமான செய்தி என்னவென்றால், கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய போதனைகள். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக இருக்கும் பொழுது, உலகத்தின் கடைசி நாட்களில் கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய போதனைகளெல்லாம் கள்ள போதனைகளாக இருக்கும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். தவறான போதனைகள் அதிகமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே தவறான போதனைக்குள் இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் சரியான போதனை என்றால் எப்படி இருக்கும் என்றுதான் இன்றைக்கு நான் உங்களோடு கூட இந்த செய்தியின் மூலமாக பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். பொதுவாக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற அத்தனை மனிதர்களுமே பாவிகளாக பிறக்கிறார்கள். அதாவது இறைவனுக்கு எதிரான ஒரு செயலினாலே இந்த உலகத்தில் மனிதன் பிறக்கிறான். அதனால் அவன் பாவி என்று அழைக்கப்படுகிறான். அவன் வாலிபனாக இருக்கும் பொழுது அல்லது ஒரு குறிப்பிட்ட வயது வந்ததுக்கு பிற்பாடு இயேசு கிறிஸ்துவானுடைய நற்செய்தியை கேட்கிறான். இயேசு கிறிஸ்துவானவர் பாவிகளுக்காக கல்வாரி சிலுவையிலே அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அதனால ஒரு பாவி இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது அவன் ரட்சிக்கப்பட்டு விடுகிறான் என்று சொல்லி நம்பப்படுகிறது. அப்படியாக ஒரு பாவி என்பவன் இயேசுவானவருடைய நற்செய்தியை கேட்டு அவன் ரட்சிக்கப்படுகிறான். அதற்கு பிற்பாடு அவன் விசுவாசி என்று அழைக்கப்படுகிறான். அப்ப விசுவாசத்துல அவன் முப்பது வருடம், நாற்பது வருடம், ஐம்பது வருடம், அறுபது வருடம், எண்பது வருடம், தொண்ணூறு வருடம் இப்படி இந்த உலகத்துல வாழ்ந்து அவர்கள் மரித்து போகிறார்கள். அவர்களை எடுத்து அடக்கம் பண்ணியிருக்கிறார்கள். இதுதான் இந்த உலகத்துல நடந்து வருகிற செயலாக இருக்கிறது. ஆனால் இந்த கிறிஸ்தவ போதனைகளை நீங்க பார்க்க போனீங்கன்னா மூன்று விதமான நிலைகளை பார்க்கலாம். ஒன்று பாவி என்ற ஒரு நிலை. இரண்டாவது, இந்த பாவி இயேசு கிறிஸ்துவானவருடைய நற்செய்தியை கேட்கும் பொழுது அவன் ரட்சிக்கப்பட்டு விடுகிறான். ஆக ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கிறான். அதுதான் இரண்டாவது நிலை. மூன்றாவது, ரட்சிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு அவன் இயேசு கிறிஸ்துவானவர் மீது விசுவாசம் வைத்து இந்த உலகத்துல தொடர்ந்து ஆலயத்திற்கு செல்வதும் வேதாகமத்தை படிப்பதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை அறிகிற அறிவிலே வளருவதுமாக தன்னுடைய வாழ்க்கையை செலவழித்து எழுபது வயசு, எண்பது வயசு அல்லது தொண்ணூறு வயசு இப்படி வயது கடந்து அவர் மரித்து போகிறார். அதற்கு பிற்பாடு அவரை எடுத்து அடக்கம் பண்ணி விடுகிறார்கள். இதுதான் மூன்றாவது ஒரு நிலை. முதலாவது பாவி, இரண்டாவது ரட்சிக்கப்பட்டவர், மூன்றாவது அவர் விசுவாசியாக இருக்கிறார். இந்த மூன்று நிலையுமே இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் எல்லோராலும் சொல்லப்படுகிற, பேசப்படுகிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது, செய்தியாக இருக்கிறது. ஆனால் இது முற்றிலும் பரிசுத்த வேதாகமத்திற்கு எதிராக சொல்லப்பட்டிருக்கிறது அல்லது தவறாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த மக்களெல்லாம் தவறாக இருக்கிறார்கள், கிறிஸ்தவ மக்களெல்லாம் கள்ள போதனைகளை மூழ்கி போய் இருக்கிறார்கள் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். ஆனால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற நிலைகள் எப்படி என்று நாம் பார்க்கும் பொழுது, முதலாவது ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பாவியாக பிறக்கிறான். இரண்டாவதாக அவன் இயேசு கிறிஸ்துவானவருடைய நற்செய்தியை கேட்கிறான். அந்த நற்செய்தி அவன் கேட்டதற்கு பிற்பாடு அவன் ஒரு முடிவு எடுக்கிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் என்னுடைய பாவத்திற்காக கல்வாரி சிலுவையில அவர் மரித்திருக்கிறார். அவருடைய பரிசுத்தமான இரத்தத்தை என்னுடைய பாவத்தை போக்கக்கூடிய பரிகாரியாக அவர் அங்கே தன்னுடைய உயிரையே கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி அவன் விசுவாசிக்கிறான். விசுவாசித்து அவன் ஆலயத்துக்கு செல்லுகிறான். அங்கே வேதத்தை வாசிக்கிறான். இல்லது வேதத்தை பற்றிய செய்திகளெல்லாம் கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் அவர் கேட்டுகிறார், கேட்கிறார். இப்படி அவர் வந்து உலக அந்த சபையில கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆக அவர் தன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்து கிறிஸ்தவானவருக்கு ஒப்பு கொடுத்து அவர் ஆலயத்துக்கெல்லாம் சென்று அவர் ஞானஸ்தானம் எல்லாம் எடுத்து அவர் கிறிஸ்தவ மார்க்கத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அதாவது அப்பமும் ரசத்திலையும் பங்கு பெறக்கூடிய ஒரு பெரிய ஸ்லாக்கியம். இப்படி எல்லா விதத்திலையும் அவர் கலந்து கொண்டு இந்த உலகத்தில் ஜீவிக்கிறார். இறுதியாக அவர் ரட்சிப்பு என்ற நிலைமையை அடைகிறார். இப்போ வேதத்தினுடைய வசனங்களில் பார்க்கும் பொழுது முதலாவது பாவி, இரண்டாவது அவர் இயேசு கிறிஸ்துவானவருடைய நற்செய்தியை கேட் நற்செய்தியை கேட்டு அவர் தன்னுடைய ஜீவியத்தில் ஒரு முடிவு எடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு முடிவெடுக்கிறார். அது டிசிஷன். முடிவெடுத்து அதற்கு பிற்பாடு அவர் விசுவாசியாக தன்னுடைய ஜீவியத்தை ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து விசுவாசத்தில் அவர் வளருகிறார். இப்படி பல விசுவாச பல நாட்கள் அவர் வளர்ந்து வளர்ந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை அறிகிற அறிவிலே வளர்ந்து அவர் இறுதியாக ரட்சிக்கப்படுகிறார். இதுதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மூன்று நிலைகள். முதலாவது பாவி, இரண்டாவது விசுவாசி, இறுதியாக ரட்சிக்கப்படுதல்.
ஆனால் இந்த ஒரு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மூன்று நிலைகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் கிறிஸ்தவர்களிடத்துல இல்லை. அதற்கு மாறாக அங்கே என்ன இருக்கிறது? நான் ஏற்கனவே சொன்னது போல மூன்று நிலைகளில் இருக்கிறார்கள். முதலாவது பாவிகளாக இருக்கிறார்கள், இரண்டாவது ரட்சிக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் பாவியாக இருக்கும் பொழுது அவர் இயேசு கிறிஸ்துவருடைய நற்செய்தியை கேட்டு அவர் அவர் பாவி என்ற நிலைமையை கடந்து அவர் ரட்சிக்கப்பட்டு விடுகிறார். அதற்கு பிற்பாடு அவர் ஆலயத்திற்கு சென்று ஒரு விசுவாசியாக ஜீவிக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர் மரித்து போகிறார், அடக்கம் செய்கிறார்கள். இதை தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பாருங்க, அதுல வந்து பாவி, இரண்டாவது ரட்சிக்கப்பட்டவர், மூன்றாவது விசுவாசியாக இருக்கிறார். அது முற்றிலும் வேதத்திற்கு புறம்பானது, தவறானது. அதுதான் கள்ளத்தனமான போதனை. இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ உலகத்துல எல்லோருமே கள்ள போதனைகளை மூழ்கி போயிருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு பரிதாபமான ஒரு செய்தி. ஆக வேதத்தினுடைய வசனங்களின்படி இருக்கக்கூடிய மூன்று நிலைகள் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஒரு பாவி, இரண்டாவது அவர் விசுவாசியாக மாறுகிறார், மூன்றாவதாக விசுவாசத்தினுடைய பலனாக அவர் ரட்சிக்கப்படுகிறார். ஆக பாருங்க, எவ்வளோ ஒரு வித்தியாசம் இந்த மூன்று நிலைகள்ல இருக்குது என்று சொல்லி நீங்க பார்க்க முடியும். சரி, இப்போ இந்த இரண்டாவது நிலை இருக்குது இல்லையா, நான் சொன்ன இருக்கிற நிலை, ஒரு பாவி, இரண்டாவது அவர் விசுவாசி, மூன்றாவது அவர் ரட்சிக்கப்பட்டவர் என்று சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மூன்று நிலைகளில் யாராவது இந்த உலகத்தில் இருந்திருப்பார் இருக்கிறார்கள் என்று பார்ப்போமானால் அவர்கள் தான் உண்மையாலுமே ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆக ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு இந்த உலகத்துல சரீர பிரகாரமான மரணமோ அல்லது ஆவியின் பிரகாரமான மரணமோ அல்லது எந்த ஒரு மரணமுமே ஏற்படாது. காரணம் என்ன என்று கேட்டால், அவர் ரட்சிக்கப்பட்டவர். எனவே ரட்சிக்கப்படும் பொழுது என்ன ஒரு மனிதனுடைய சரீரத்தில், மனிதனுடைய வாழ்க்கையில நிகழ்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, ஒரு மனிதன் உலகத்தில் பாவியாக இருக்கும் பொழுது அல்லது விசுவாசியாக இருக்கும்போது கூட அந்த மனிதனிடத்தில் இருப்பது என்ன என்று கேட்டால், அவருடைய பெற்றோரிடத்திலிருந்து மூதாதையர்களிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆவி. அந்த ஆவியை தான் அசுத்த ஆவி என்று சொல்லி என்னுடைய செய்திகளில நான் சொல்லியிருக்கிறேன். ஆக ஒரு பாவி தன்னுடைய ஜீவியத்தில் நற்செய்தியை கேட்டதற்கு பிற்பாடு அவர் தன்னுடைய ஜீவியத்தில் ஒரு முடிவு எடுக்கிறார், ஒரு டிசிஷன் எடுக்கிறார். அந்த டிசிஷன் தான் அவர் அவரை வந்து விசுவாசியாக மாற்றுகிறது. ஆக அவர் விசுவாசியாக பல வருடங்கள் இந்த ஜீவியத்தில், இந்த உலகத்தில் ஜீவிக்கும் பொழுது அவர் வேதத்தை வாசித்து கிறிஸ்துவானவரை அறிகிற அறிவிலே வளர்ந்து இறுதியாக அவர் ரட்சிக்கப்படுதல் என்ற ஒரு நிலையை அடைகிறார். அதை குறித்து வேதாகமத்தில் ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீர்களானால் அங்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும், உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். ஆங்கில வேதாகமத்தில் எண்ட் ஆஃப் your faith என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கும். பாருங்க, எண்ட் ஆஃப் your faith, அதாவது நீங்கள் விசுவாசிங்கிற நிலைமையிலிருந்து கடந்து கடைசியாக விசுவாசின் பலனை நமக்கு கிடைக்கும் பொழுது தான் அதுதான் ரட்சிப்பு என்று சொல்லப்படுவது. அதனால் அந்த ரட்சிக்கப்பட்ட அன்றைக்கு என்ன நடக்கிறது என்று பார்ப்போமானால், நம்முடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய அசுத்த ஆவியானது வெளியே செல்லும். ஸோ வெளியே சென்ற அசுத்த ஆவிக்கு பதிலாக வெளியில இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் சரீரத்திற்குள்ளாக சென்று அவர் மனிதனுடைய தலைக்குள்ளாக இருக்கக்கூடிய மூளைக்கு சென்று அங்கே முத்திரை போடப்படுவார். அப்படிப்பட்ட நபர் தான் ரட்சிக்கப்பட்ட நபர் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு சரீர பிரகாரமான மரணமும் கிடையாது, ஆவியின் பிரகாரமான மரணமும் கிடையாது. எந்த ஒரு சக்தியாலும் அந்த மனிதனை அழிக்க முடியாது. அப்பேற்பட்ட உயர்ந்த உன்னதமான ரட்சிப்பை தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய சரீரத்தை, தன்னுடைய பரிசுத்தமான சரீரத்தை, பரிசுத்தமான இரத்தத்தை கல்வாரி சிலுவையிலே சிந்தி இந்த மரணத்திற்கு பாத்திரனாக இருக்கக்கூடிய மனிதனை, சாவுக்கு ஏதுவான மனிதனை அந்த சாவிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ விடுதலை செய்யப்படும் பொழுது அந்த மனிதன் ரட்சிக்கப்பட்ட ஒரு நிலைமைக்கு வருகிறான். அதனால தான் இந்த மூன்று நிலைகளை குறித்து நான் உங்களிடத்துல இந்த செய்தியில பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆக இந்த கடைசி காலத்துல கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிற ஒரு போதனைகளெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது தவறான கள்ள போதனைகள். ஒருவன் விஸ்வா நீங்க இன்னும் செய்தியிலெல்லாம் கேட்கும் பொழுது இப்படி பேசுவாங்க, ரட்சிக்கப்பட்ட விசுவாசி என்று கூடி சொல்வார்கள். அது தவறாக அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அல்லது அவர்கள் டிஃபால்ட்டாக, அதாவது ஒரு ஏதோ அவர்களுக்கு என்ன பேசுகிறோம் என்று தெரியாமலேயே அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் ரட்சிக்கப்பட்ட விசுவாசி என்று சொல்லி. ஸோ ரட்சிக்கப்பட்ட விசுவாசி என்ற ஒரு நிலைமையே வேதாகமத்தில் சொல்லப்படவில்லை. ஸோ மூன்று நிலைகள். ஒன்று, தவறான புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற நிலைகள் என்ன என்று பார்க்கும் பொழுது, முதலாவது பாவி, இரண்டாவது ரட்சிக்கப்பட்டவன், மூன்றாவது விசுவாசி. இந்த மூன்று நிலையில் இருப்பவர்கள் மரித்து அடக்கம் பண்ணப்படுகிறார்கள். இரண்டாவது சரியான அல்லது மிக சரியான வேதத்தினுடைய போதனையில் பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய மூன்று நிலைமைகள்: ஒன்று பாவி, இரண்டாவது விசுவாசி, மூன்றாவது விசுவாசின் பலனா விசுவாசத்தின் பலனாக ஒருவர் ரட்சிக்கப்படுகிறது. ஆக மூன்று நிலைகள். இதுதான் சரியான வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற போதனை. அப்போ இந்த மூன்று விதங்களில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த கடைசி காலத்தில் அவருக்கு மரணமே இல்லை. ஆக அந்த மனிதனுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் வரும் பொழுதுதான் முடிவுக்கு கொண்டு வரப்படும். இப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த உன்னதமான மார்க்கம்தான் கிறிஸ்தவ மார்க்கம் என்று சொல்லுவது. இறைவன் இந்த உலகத்தில் இருக்கிறார் என்பதை பேச்சில் மட்டுமல்ல செயலிலேயும் செய்து காண்பிக்க முடியும் என்று சொன்னால் அது யூதேயா கிறிஸ்தவ மார்க்கத்தில் மட்டும்தான் முடியும். ஸோ உலகம் அதனைத் தொடர்ந்து முடிவுக்கு வர இருக்கிறது. இதெல்லாம் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. நீங்கள் கேளுங்கள், சிந்தனை செய்து பாருங்கள், வேதத்தை வாசியுங்கள். உங்களுக்கு உங்களுடைய மனதை நான் தூண்ட வேண்டும் என்பது தான் என்னுடைய நோக்கம். மற்றபடி உங்களுடைய சபைகளிலிருந்து இதோ எங்கள் சபைக்கு வாருங்கள் என்று சொல்லி யாரையும் அழைப்பது கிடையாது. அல்லது மற்ற மார்க்கத்தில் இருக்கிறவங்கள கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு வாருங்கள் என்று சொல்லி யாரையும் அழைப்பது கிடையாது. இந்த காலங்கள் கடைசி காலமாக இருப்பதினாலே இயேசு கிறிஸ்து என்றால் யார், அவர் எப்பேற்பட்டவர், எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை அவர் உண்டாக்கி வைத்திருக்கிறார் என்பதை பற்றிய செய்தியை சாட்சியாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். என்னுடைய பெயர் பீட்டர் வில்லியம் ஜி பீட்டர். நன்றி நண்பர்களே.